நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
இன்றைய அமுதமழை நிகழ்ச்சியில் வாழ்வியல் நெறிமுறைகளை பற்றி விளக்கம் அளிக்கிறார் கோவில்பட்டி அன்பு சகோதரி திருமதி PK Revathi அவர்கள். தலைப்பு இணக்கமான இயக்கம்.
ஓம் சாந்தி. கோவில்பட்டி இசை FM வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இயக்கம், இணக்கம், அதாவது ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை, ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை. கடலும் நதியும் வேறாக இருக்கலாம், ஆனால் இரண்டும் இணக்கமாக இருக்கிறது. இயக்கம் சரியாக இருந்தால் இணக்கமும் சரியாகத்தான் இருக்கும். இயக்கம் என்று சொல்லும்போது அதன் பலனை வெளிப்படையாக காட்ட வேண்டும். ஒரு செயலை செய்யும்போது செயல் ப்ளஸ் அதனுடைய பலன். இந்த உலக இயக்கமே அப்படித்தானே இயங்குகிறது. அதாவது எந்த செயல் செய்யும் போதும் அதனுடைய பலனை எதிர்பாராமல் யாரும் செய்ய இயலாது. அதனால் ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை. அனைத்துமே ஒன்றை சார்ந்தே இன்னொன்று இருக்கிறது. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் விஞ்ஞான சக்தியை எடுத்துக்கொள்வோம். 5 தத்துவம் இல்லாமல் விஞ்ஞானம் இல்லை. ஏன்னா விஞ்ஞானத்தின் வெளிப்பாடே இயற்கையின் வெளிப்பாடு தான். நாம் கண்களால் பார்க்கக்கூடிய அனைத்துமே இயற்கை தான். நம் மனித சரீரம் முதல் கொண்டு அனைத்து ஜீவராசிகளும் இயற்கையின் கட்டமைப்பிலேயே உருவாகி இருக்கிறது. ஆனால் மனித இயக்கம்தான் முதன்மையானது. மனிதன் ப்ளஸ் மனித சக்தி, அதுதான் இயக்கம்.
மனித இயக்கம் சரியாக இருந்தால் அனைத்துமே சரியாகத்தான் இருக்கும். நாம் அனைவரும் மனித சரீரத்தை பார்க்கிறோம். ஆனால் மனிதனுக்குள் இருக்கும் இயக்கம், அந்த மனிதனுக்குள் இயங்கக்கூடிய அந்த சக்தியை யாராலும் உணரப்படவில்லை. அது ஒரு உணரும் சக்தி. அந்த சக்தியை உணர்ந்தால் அனைத்தும் தெள்ளத் தெளிவாக தெரியும். ஒரு இருட்டு அறையில் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றும்போது சுற்றி இருக்கும் பொருட்கள் தெளிவாக தெரிவதைப் போல் இருக்கும். தெளிவு என்றால் உள்ளதை உள்ளபடியே காட்டும். கண்ணாடி முன் நிற்கும்போது எப்படி நம் உருவத்தை அப்படியே காட்டுவது போல, அதைத்தான் உயிர் ஓட்டம் என்று கூறுகிறோம். பெயரை பாருங்க, உயிர் ஓட்டம் என்று தானே இருக்கிறது. இதுவும் தனித்து இயங்காது. இது ஒரு சுப்ரீம் பவரோடு கனெக்ட் ஆகி இருக்கிறது. இந்த உயிர் சக்தியானது முழு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நேரடியாக, கொஞ்ச நபர்களுக்கும் மறைமுகமாக அனைவருக்குமே தொடர்பு இருக்குது. அவரைத்தான் நாம் இறைவன் என்று கூறுகிறோம். இந்த இறை சக்தி தான் சத்தியத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய சக்தி. அதனால்தான் நாம் அனைவரும் உண்மையாக, சத்தியமாக என்ற உயர்ந்த வார்த்தையை பயன்பாட்டில் வைத்திருக்கிறோம். ஏன்னா இந்த உலக இயக்கமே சத்தியத்தின் அடிப்படையில் தான் இயங்குகிறது. அதனால்தான் ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை என உருவாகி இருக்கிறது. இதில் மனித சக்திக்குத்தான் முக்கிய பாத்திரம் கிடைத்திருக்கிறது. ஏன்னா மனித சக்தி தான் கர்ம விதியை உருவாக்குகிறது. கர்ம விதியின் ஆழமான ரகசியத்தை உயிர் சக்தி உணர்ந்திருக்கிறது. இதைத்தான் பாவ புண்ணியம் என்று கூட கூறப்படுகிறது. இன்று முழு உலகமும் அனைத்தும் அறிந்தும் அறியாமல் இருக்கிறது. காரணம் என்ன? இந்த கண்களால் பார்க்கக்கூடிய அனைத்தையும் உண்மை என்று நம்புவதால் தான். கண்களால் எல்லா விஷயத்தையும் பார்க்க இயலாத காரணத்தால் இயக்கம் இருந்தும் இணக்கம் ஆகவில்லை. அதாவது செயல்பாடு இருந்தும் பலன் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். இப்பொழுது இயற்கையினுடைய அந்த வெளிப்பாட்டை ஒரு கவிதையாக, ஒரு சின்ன கவிதையாக இதோடு சேர்த்து வழங்குகிறோம்.
இறைவா, நீ எதை படைத்தாய்? இறைவா, நீ எதை படைத்தாய்? நீல வண்ண மேகத்தை நீ படைத்தாயா? நீல வண்ண மேகத்தை நீ படைத்தாயா? மேகத்தோடு இணைந்து உயர்ந்து நிற்கும் மலையை நீ படைத்தாயா? மேகத்தோடு இணைந்து உயர்ந்து நிற்கும் மலையை நீ படைத்தாயா? கடலோடு கனிந்துருகும் வானத்தை நீ படைத்தாயா? கடலோடு கனிந்துருகும் வானத்தை நீ படைத்தாயா? மனிதனோடு இணைபிரியா காற்றை நீ படைத்தாயா? மனிதனோடு இணைபிரியா காற்றை நீ படைத்தாயா? சூரியனிலிருந்து வரும் வண்ணங்களை கூட நீதான் படைத்தாயா? சூரியனிலிருந்து வரும் வண்ணங்களை கூட நீதான் படைத்தாயா? அத்தனை வண்ணங்களும் மலராகவும் கனியாகவும் பறவையாகவும் கடல் வாழ் உயிரினமாகவும் கண்டு உணர மனிதனின் இரு விழிகளை கூட நீதான் படைத்தாயா? சூரியனிலிருந்து வரும் வண்ணங்களை கூட நீதான் படைத்தாயா? அத்தனை வண்ணங்களும் மலராகவும் கனியாகவும் பறவையாகவும் கடல் வாழ் உயிரினமாகவும் கண்டு உணர மனிதனின் இரு விழிகளை கூட நீதான் படைத்தாயா? இல்லை, நான் தனித்தனியாக படைக்கவில்லை. அவை அனைத்தும் எது எது எப்படி இருக்க வேண்டுமோ அது அது அப்படியே இருக்கிறது. நான் கூட அப்படித்தான் இருக்கிறேன். நான் தான் சுப்ரீம் பவர். ஓம் சாந்தி. நன்றி, வணக்கம்.
இன்னிசையால் உங்கள் இதயங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது இசை எஃப்எம்.